Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட் புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கிற pan 2.0 அப்படிங்கிற ஸ்கீமுக்கு அவங்க கொடுத்துருக்கிற அப்ரூவலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அண்ட் இந்த திட்டத்தின் கீழே நமக்கு என்னெல்லாம் பயன் கிடைக்கும், நம்மளாம் என்ன செய்யணும், பழைய பேன் கார்டு வச்சிருக்கவங்களுடைய இது செல்லுபடி ஆகுமா ஆகாதா, அண்ட் இந்த புது பேன் கார்டு வாங்குறதுக்கு என்ன பண்ணணும், இந்த திட்டமானது இப்போ ஸ்டார்ட் ஆயிருச்சா இல்லை இன்னும் அதை பற்றி எதுவும் டேட்டா வரலையா அப்படிங்கிறத தான் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பேன் அப்படின்னா என்னன்னா பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர். இது எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு 10 டிஜிட் நம்பராக இருந்தது. நம்மளுடைய பேங்க்ல கடன் வாங்குறது, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேலே பணம் எடுக்கிறது, பண பரிவர்த்தனை செய்யணும், இல்லை யாராச்சும் ஏதாச்சும் டேக்ஸை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த எல்லா விதமான பரிவர்த்தனைகளுக்கும் முக்கியமாக நமக்கு தேவைப்படுறது நம்மளுடைய பேன் கார்டு. இது எல்லாருக்குமே நார்மலாகவே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ இது பார்த்தீங்கன்னா மார்ச் 31 அந்த தேதி முடிய நம்மளுடைய நாட்டில் 74,67,20,403 பேன் கார்டானது பேன் நம்பர் அதை லைவ்ல இருக்குது. அதில் ஆண்களுடையது இவ்வளவும் பெண்களுடையது இவ்வளோ அண்ட் டிரான்ஸ்ஜெண்டர் இவங்களது இவ்வளவாகவும் இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய பழைய பேன் நம்பராக இருக்குது. இப்போ pan 2.0 அப்படின்னா இதில் என்ன கொண்டு வர்றதா சொல்றாங்க, இது ஒரு அதிநவீன வசதி கொண்ட புதிய பேன் அட்டை அப்படின்னு சொல்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு கவர்மெண்ட் 1435 கோடியை சாங்ஷன் பண்ணி அது இந்த ப்ராஜெக்டுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இதில் 10 இலக்க அடையாள எண் பழைய பேன் நம்பர்ல இருந்த மாதிரி இருக்கும். அண்ட் QR குறியீடும் இதில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேன் கார்டில் QR குறியீடு இதுக்கு முன்னாடியே வந்திருந்தது. அண்ட் இதில் புதுசாக சிப்பும் வரும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு பேன் சிஸ்டம் அப்படிங்கிறது 1972லேருந்து 2024 வரைக்கும் ஒவ்வொரு கட்டத்திலையும் அது எப்படி மாறி நவீனம் அடைஞ்சு வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த விதத்துல இந்த 2019 கடைசி ஆதாரும் பேனையும் லிங்க் பண்ணாங்க இல்லைங்களா, அதை தாண்டி அடுத்து 2024 இப்போ கேபினெட் ஆனது இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க pan 2.0க்கு. அண்ட் இந்த pan 2.0 இதனால என்ன சிறப்பம்சம் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த பேனை பயன்படுத்தி நீங்க இது வரைக்கும் என்னென்ன சேவைகளை நீங்க அனுபவித்து வந்தீங்களோ அந்த அனைத்து விதமான சேவைகளும் ஒரே ஒரு வலைதளத்தின் கீழே கொண்டு வரப்படும். இப்போ நீங்க பேன் கார்டை யூஸ் பண்ணி மல்டிபிள் டிரான்சாக்ஷன் வேற வேற இடத்துல பேன் நம்பரை யூஸ் பண்ணி என்னெல்லாம் நீங்க பயன்படுத்திட்டு வரீங்களோ அது எல்லாத்தையும் ஒரே இணையதளத்தின் கீழே கொண்டு வர முடியும்னு சொல்றாங்க. இதுல QR code இடம்பெற்று இருக்கிறதால சைபர் செக்யூரிட்டியை நம்ம மேம்படுத்த முடியும். அதனோட மிஸ்யூஸை வந்து மிகவும் குறைச்சிடலாம், அது வந்து நம்ம நடைபெறாம தடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அண்டு வரி செலுத்துவோருக்கு நம்ம கிரிவன்ஸ் கொடுப்போம் இல்லைங்களா Income Tax சைடில், அதில் வந்து கொஞ்சம் காலதாமதம் இருக்கலாம், அது வந்து அதனால் அவங்களுக்கு வந்து நஷ்டம் ஏற்படலாம். இந்த குறைகளை விரைவில் சரி செய்யறதுக்கு இந்த புதிய பேன் அட்டை பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. அண்டு இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி ஒன்றிற்கு மேற்பட்ட அதிகமான பேன் கார்டை வச்சிருக்கவங்களுக்கு செக்ஷன் 1961 படி அந்த கூடுதல் பேன் கார்டு என்ன இருக்கோ அதை வந்து செயலிழக்க செய்திருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ நம்ம இந்த புது பேன் கார்டு வர்றதால நம்ம எல்லாருக்கும் காமனாக ஒரு டவுட் வரும், நம்மளுடைய பழைய பேன் கார்டு செல்லுமா செல்லாதா? பழைய பேன் கார்டு கண்டிப்பாக செல்லும் அப்படின்னு இந்த கேபினெட் அப்ரூவ் பண்ண ப்ராஜெக்ட் பற்றி அவங்க விட்டுருக்க அந்த ப்ரெஸ் ரிலீஸ்லேயே சொல்லியிருக்காங்க. பழைய பேன் கார்டானது அதே மாதிரி நடைமுறையில் இருக்கும். அதில் யாராச்சும் QR கோடு இல்லாத பேன் கார்டு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு புதிய பேன் கார்டை விண்ணப்பிக்கலாம். ஏன்னா QR கோடும் ஏற்கனவே இருந்தது. சப்போஸ் யாருக்கிட்டெல்லாம் QRே இல்லாத ஒரு பேன் கார்டு வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் புதுசுக்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் அது தற்போதைக்கு கட்டாயம் இல்லை. இப்போ இன்றைய தேதியில அது கட்டாயம் இல்லை. வருங்காலத்தில் அது கட்டாயமாக்கப்பட வாய்ப்பு உண்டு. ஸோ நீங்கள் அதுக்காக என்ன செய்யணும்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அது இப்போ அப்ளை பண்ணியிருக்கிறதே நல்லது அப்படிங்கிறதா தோணுது. அண்ட் இதற்காக எந்த விதமான ஃபீஸ் கட்டணமும் கிடையாது. அண்ட் இந்த பேன் கார்டை வச்சிருக்கவங்க நம்ம நார்மலாக நம்மளோட கரெக்ஷன் ஏதாச்சும் பண்ணணும்னா அதுக்கு ஒரு சில ஃபீஸ் பே பண்ணுவோம். 50 ருபீஸ் 60 ருபீஸ்னு கவர்மெண்ட்டுக்கு நம்ம அந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம சேஞ்சஸ் பண்ணும்போது ஃபீஸ் பே பண்ணுவோம். அதுவே இந்த pan 2.0 இந்த திட்டம் தொடங்கிய பிறகு அதை இலவசமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் நவம்பர் 26 தான் மத்திய அமைச்சரவையானது இந்த pan 2.0க்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ரூவல் ஆனது இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. முக்கியமான விஷயம், இது இன்னும் நடைமுறைக்கு வரல, ஆனால் வரப்போகுது. இதுக்கு கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அண்ட் முக்கியமான விஷயம், உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற பேன் கார்டும் செல்லுபடி ஆகும். ஆனால் இருந்தாலும் நீங்கள் இதுக்கு அப்டேட் ஆகிறது நல்லது. ஸோ அவ்வளோதான். இன்னைக்கு நமக்கான வீடியோஸை பார்த்துட்டோம். இந்த வீடியோ, இந்த நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருந்ததால தான் நம்ம இந்த வீடியோவை போட்டோம். இன்னும் கவர்மெண்ட் இதை அப்ளை பண்ணி இந்த ஸ்கீமை ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதற்கு அதை பற்றின தெளிவான வீடியோ மறுபடியும் போடலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி வாங்குறது அப்படின்றதுக்கு. அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸும் மிஸ் ஆகாமல் ஈஸியாக கிடைச்சிரும். அண்ட் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் வீடியோஸை ஷேர் பண்ணி மற்றவங்களும் இதில் பயன்படுறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.